வணக்கம் நண்பர்களே, இது உங்கள் Tamil VRS media. இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடிய இந்த வீடியோவில் எதை பற்றி தெரிஞ்சுக்கிற போகிறோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, தற்பொழுது நீங்கள் பயன்படுத்தக்கூடிய உங்களுடைய பழைய சாதி சான்றிதழை வைத்து இனிமேல் அரசு மற்றும் அரசு சார்ந்த எந்த ஒரு நலத்திட்ட உதவிகளையும் பெற முடியாது அப்படிங்கிறதுக்கான ஒரு புதிய அறிவிப்பானது தற்பொழுது வெளியாகிருக்கிறது. தற்பொழுது நீங்கள் பயன்படுத்தக்கூடிய உங்களுடைய பழைய சாதி சான்றிதழை எப்படி ஆன்லைன் மூலியமாக புதுப்பித்துக் கொள்வது, அதற்கு தேவைப்படக்கூடிய டாக்குமெண்ட்ஸ் என்னென்ன, இதை புதுப்பித்துக் கொள்வதால் அரசிடமிருந்து என்னென்ன உதவிகளை வந்து இனிமேல் பெற முடியும், இந்த மாதிரியான பல்வேறு சந்தேகங்களை தான் இன்றைக்கி நம்ம அந்த வீடியோவில் வந்து டீட்டெயில்டாக பார்க்க போகிறோம். இது வரைக்கும் நம்மளுடைய சேனலை நீங்கள் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா கண்டிப்பாக மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ பிடிச்சிருக்கு அப்படின்னா உங்கள் நண்பருக்கும் ஷேர் பண்ணிக்கோங்க. அதாவது பள்ளி மற்றும் கல்லூரியில் படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு மத்திய மாநில அரசுகள் மூலமாக வழங்கக்கூடிய இந்த நலத்திட்ட உதவிகளை பெறுவதற்கு சாதி சான்றிதழ் வந்து கட்டாயம் தேவைப்படுகிறது. தற்பொழுது மத்திய மாநில அரசுகள் மூலமாக வழங்கக்கூடிய எந்த ஒரு நலத்திட்ட உதவிகளையும் பெறுவதற்கு ஆன்லைன் மூலியமாக பதிவு செய்ய வேண்டிய ஒரு கட்டாய நிலை வந்து தற்பொழுது ஏற்பட்டுள்ளது. அப்படி ஆன்லைன் மூலியமாக பதிவு செய்யப்படும் போது சாதி வாரியாக சில உதவிகளை மத்திய மாநில அரசுகளிடமிருந்து பெறுவதற்கு புதுப்பிக்கப்பட்ட புதிய சாதி சான்றிதழுடைய எண் வந்து தற்பொழுது கட்டாயமாக்கப்பட்டுள்ளது. இந்த மாதிரியான அரசு திட்டங்களை வந்து நீங்களும் இனிமேல் பெறணும் அப்படின்னா உங்கள்கிட்ட இருக்கக்கூடிய பழைய சாதி சான்றிதழை வந்து புதிய சாதி சான்றிதழாக இனிமேல் மாற்றினால் மட்டும்தான் இந்த மாதிரியான அரசு திட்டங்களை வந்து இனிமேல் உங்களாலையும் பெற முடியும் அப்படிங்கிறத பற்றி தான் இப்போ நம்ம இந்த வீடியோவில் வந்து பார்த்துக்கிட்டு இருக்கோம். இனிமேல் அரசு மூலம் வழங்கக்கூடிய எந்த ஒரு நலத்திட்ட உதவிகளையும் பெறுவதற்கு உங்களிடம் இருக்கக்கூடிய பழைய சாதி சான்றிதழை எப்படி ஆன்லைன் மூலியமாக புதுப்பித்துக் கொள்வது, அதற்கு தேவைப்படக்கூடிய டாக்குமெண்ட்ஸ் என்னென்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, உங்களுடைய பாஸ்போர்ட் சைஸ் ஃபோட்டோ, உங்களுடைய பழைய சாதி சான்றிதழ், உங்களுடைய ஆதார் கார்டு, உங்களுடைய ரேஷன் கார்டு, இந்த 4 டாக்குமெண்ட்ஸ் இருந்தாவே நீங்கள் ஆன்லைன் மூலியமாக உங்களுடைய பழைய சாதி சான்றிதழை புதிய சாதி சான்றிதழாக நீங்கள் வந்து அப்டேட் பண்ணிக்கொள்ள முடியும். அதை வந்து எப்படி பண்ணிக்கலாம்னு கேட்டிங்கன்னா, ரெண்டு வழிகளில் வந்து நம்ம வந்து பண்ணிக்கிற முடியும். ஒன்று வந்து ஆன்லைன் மூலியமாக நீங்களே செல்ஃபாக அதை வந்து அப்டேட் பண்ணிக்கலாம். இல்லை அப்படின்னா ஏதாவது ஒரு இ-சேவை மையத்தின் மூலியமாக இப்போ நான் சொன்ன இந்த டாக்குமெண்ட் எல்லாத்தையும் கொடுத்து அவர்கள் மூலமாக உங்களுடைய பழைய சாதி சான்றிதழை புதிய சாதி சான்றிதழாக நீங்கள் வந்து அப்டேட் பண்ணிக்கொள்ளலாம். அதற்கான அஃபீஷியலுடைய வெப்சைட்டோடைய லிங்கை வந்து இந்த வீடியோடைய டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். அதை போயிட்டு நீங்கள் வந்து செக் பண்ணி ஓப்பன் பண்ணி அப்ளை பண்ணிக்கோங்க. அப்ளை பண்ணுறதுல ஏதாவது உங்களுக்கு டவுட் இருக்குது அப்படின்னா என்னுடைய நம்பருக்கு வந்து கான்டாக்ட் பண்ணுங்கள். நண்பர்கள், இது போன்ற ஒரு நல்ல தலைப்போடு மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.